எங்க சார் தப்பே பண்ணல. அப்படி தப்பு ப- அப்படி நீங்க எ- எதை வச்சு தப்பு முதல்ல சொல்றீங்க? அதே மாதிரி விசாரணை ஒழுங்காவே பண்ணல. நேத்து வந்து விசாரணை பண்ணாங்க. நேத்து வந்து விசாரணை பண்ணான்றாங்களே, எல்லா கிளாஸும் பண்ணாங்களா? இல்ல. லெவன்த் டுவெல்த் விசாரணை வரல. நா- நாங்க வந்து அங்க போராட்டத்துக்கு இருந்த போது எங்களுக்கு சொன்னது வருவாங்க, நீங்க கிளாஸ் போய் வெயிட் பண்ண. நாங்களும் கிளாஸ்ல போய் வெயிட் பண்ண வருவாங்க, வரவே இல்லை. அவங்க அப்படியே போயிடு. அப்போ அவங்க இதுதான் ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு பொறுப்பு தேவை இல்லையா? ப்ராப்பர் சிஸ்டம் இல்லையா? எல்லா கிளாஸும் இப்போ ஒரு அ- அவர் நடத்துற அந்த அந்த எந்த பொண்ணு நைன்த் ஸ்டாண்டர்ட் அந்த கிளாஸ்க்கு அவர் போவே இல்லை. அந்த கிளாஸ் அவர் கிளாஸ் எடுக்க மாட்டார். அந்த கிளாஸ்ல கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு சொல்றீங்களே, அப்போ நீங்க சொல்லலாம் ஓகே லெவன்த் டுவெல்த்துக்கு அந்த சார் வரவே மாட்டார். பட் ஆனா அவர் அந்த அந்த அவர்கிட்ட இருந்தாலே டென்த் டுவெல்த் நாங்க வந்தோம். அப்போ எங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்ப இப்ப வந்திருக்காங்க எல்லாரும் இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு போனோம். அவங்க வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு என்னதுக்கு? அந்த சாருக்கு நியாயம். அவருக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் தப்பே பண்ண மாட்டார். அவர் அவ்வளவு நல்ல சாரு இந்த ஸ்கூலுக்கு. ரெண்டாவது ரெண்டாவது இப்போ ஒரு விசாரணை பண்றாங்கன்னா அந்த ஸ்கூல்ல வந்துட்டு அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு கேட்கணும். அது கேட்கல. அது கேட்காம அவங்க வந்து கூட்டுவாங்க. ரெண்டு விஷயம் இது இது ரெண்டு பாயிண்ட் தான் எங்களுக்கு தேவை. அதே இல்லாம இந்த போராட்டத்துக்கு முக்கியமான காரணம் எங்களுக்கு எங்க சார் திருப்பி வரணும், அவருக்கோட வேலை திருப்பி வரணும்.
எங்க சார் வந்து ஒழுக்கத்தை சொல்லுவாரு. செயின் கம்பளு மோதிரம் பொண்ணுங்க போட்டாலே பிடிக்காது. நான் வந்து நைன்த்து டென்த்து அவர்கிட்ட தான் படிச்சேன். நான் ரெண்டு வருஷமா லீடரா நான் தான் இருந்தேன். பசங்க யாருன்னா செயின் மோதிரம் ரிங்கு போட்டா என்கிட்ட சொல்லுவாரு, அதை கைட்டு நீயே வாங்கி வச்சுக்கமா தான் சொல்லுவாரு. ஆனா அவர் எதுக்காக சொல்றேன்னா பசங்க ஒழுங்கா இருக்கணும். அவர் சொல்ற அட்வைஸ், நான் வந்து உங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி தான், நீங்க எல்லாருமே எங்க பொண்ணுங்க தான் எங்க சார் அப்படி சொல்லி இருக்காரு. ஆனா இந்த ப- இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சிங்கிள் மீனிங்ல பேசினா டபுள் மீனிங்ல நினைக்கிறாங்க. அதனாலதான் நான் அந்த பொண்ணுங்க சொல்றாங்க, அப்புறமா ட்விஸ்ட் வேற இருக்கு, இதுல வேற பேரண்ட்ஸ் வேறன்னு சொல்றாங்க. எங்களுக்கு நீதி வேணும். எங்க சார் அப்படிப்பட்ட ஆளே இல்ல.
நானும் இதுக்கு முன்னாடி பேட்ச்ல தான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் படிச்சு தான் வந்திருக்கேன். எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கான்வென்ட் ஸ்கூல் மாதிரி தான் நடத்துறாங்க. சைடு கோடு எடுக்கணும், ரிங்கு போடக்கூடாது, செயின் போடக்கூடாது. பொண்ணுங்களும் இப்ப பொறுக்கி மாரி செயினை போட்டுக்கிட்டு மோதிரத்தை போட்டுன்னு எல்லாம் இந்த மாதிரி பொறுக்கி மாதிரி இருக்கிறதால சார் நல்லதுக்கு தானே சொல்லுவாரு. இது வரைக்கும் அவரு கையில கூட முதுகுல அடிச்சது கிடையாது, ஸ்டிக்கால மட்டும் தான் அடிப்பாரு. ஏன் அவர் அடிக்கூடாதா? அதே மாதிரி அந்த பொண்ணு எப்படி சொல்லும்? அந்த பொண்ணு இட்டுன்னு வந்து இங்க கேளுங்க, எந்த பொண்ணு அது, அது எப்படி சொல்லியிருக்கோம்? அதே மாதிரி அவர் பாக்கெட்ல இருந்து எடுக்கலன்னு சொல்றாங்க. வேற யாரோ ஒரு பொண்ணு கிட்ட சொல்லிதான் பாக்கெட்ல கூட சொல்லிருக்காங்க. அது எப்படி சொல்லுவாங்க? ஏதோ பேரண்ட்ஸ் தான் போய் பெட்டிகேஷன் போட்டாங்க, அவங்கள வருஷம் நாங்க கேக்குறோம், யார் அப்படி சொல்லுவாங்க? நாங்க இத்தனை வருஷம் நாங்க படிச்சுன்னு வரோம், எங்களை அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாம இப்ப வந்து பசங்க பண்ணுவாங்களா? அது எப்படி சொல்லுவாங்க?
நான் ப்ராப்பரா விசாரிக்காம அவர் எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? ப்ராப்பரா ஒண்ணுமே பண்ணல, அதை எப்படி வலது போட்டுல கூட்டிட்டு போவீங்களா? மீடியா எப்படி அவரை பத்தி தப்பா சொல்வீங்க? எந்த மீடியால அவரை பத்தி தப்பா பேசுறீங்களோ அதே மீடியால அவரை பத்தி நல்லவருன்னு சொன்னோம். சொல்ல வச்சுக்க யாரும் கிளாஸ்க்கு போக மாட்டோம். என்ன நினைச்சு பண்ணி இருக்கிறீங்க எல்லாரும்? வேற மாதிரி கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம். சும்மா நாங்க நாங்க போன வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பேட்ச், பதிமூணு, பன்னெண்டு எல்லா பேட்சும் இதுக்கு வந்துக்கிறாங்கன்னா அவர் நல்லவருன்னு தான் வந்து பேசுறாரு. எவ்வளவு பேர் வந்து பேசினுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லா பேட்சும் வந்து இங்க பேசினுக்குது. இவங்களுக்கெல்லாம் பண்ணாத இத்தனை வருஷத்துல அவர் தப்பு பண்ணாம இந்த வருஷத்துல வந்து அவர் பாக்கெட்ல கை விட்டாரு, அதுல கை விட்டாரு, தூக்கிட்டு பார்த்தாருன்னு எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? அதே மீடியா தெரிஞ்சே தெரியாம
டூருக்கு எங்களை கூட்டின்னு போனாங்க. அந்த சார் எங்க கூட டூருக்கு வந்தாரு. அப்ப கூட நான் மயக்கச்சி சாவர நிலைமையில இருந்தேன். ஒரு அப்பாவா அவர் என்ன பண்ணாரு, மார் இங்க தூக்கிக்கிட்டு அவரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா சுத்தினாரு. யார் எந்த டீச்சர் அந்த மாதிரி பண்ணுவாங்களா? அவர் அப்பான்ற ஸ்தானத்தினாலதான் எங்களை தூக்கி திரிஞ்சாரு. அப்படி இல்லைன்னா அவர் தூக்கி தெரிஞ்சிருக்க மாட்டாரு. என்ன பண்ணிருந்தா எங்களை தப்பா பண்ணிருக்கலாம்ல. இத்தனை வருஷமா நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன், எங்க அக்கா படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் யார்கிட்டயும் இத்தனை வருஷமா தப்பா நடந்துக்கல. அவர் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சாரு, இந்த ஸ்கூல்ல தான் பசங்க கூட இருந்துக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் நான் போன வருஷத்துல இருந்து தான் வந்துக்கிறேன். இது வரைக்கும் இத்தனை வருஷம் எந்த தப்பா பண்ணாதவரு இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு, இது எப்படி சொல்லுவீங்க? அந்த பேரண்ட்ஸ் வர சொல்லுங்க, நாங்க பேசுறோம். அந்த பேரண்ட்ஸ் வரணும், அந்த பொண்ணா வரணும்.
நாளைக்கு அவங்க நிரபராதின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க சொல்றதை எடுக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அவங்கள சீக்கிரமா விடுதலை செய்யணும். அதுக்காக நாங்க எவ்வளவு நாள் வேணா போராடுவோம். அதே மீடியால எல்லா மீடியாலையும் நல்லபடியா வரணும், நல்லபடியா வரணும். அந்த பொண்ணுங்க யாரும் தெரிஞ்சுக்கணும். யாரு யார் எந்த அதிகாரம் கேட்டா கூட சொல்ல மாட்டாங்க, எந்த அதிகாரியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணுங்க முன்னாடி வரணும், அந்த பொண்ணுங்க என்கிட்ட சொல்லணும்.